அடுத்த சாவித்ரியா மாறிட்டு இருக்காங்களா oviya? actress நிலாவாது அப்படின்னு பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அன்பி ஆருயிரே ஹீரோயின் பத்தின விஷயம். தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும்பாங்க. அதுக்கு ஏத்த ஆளுதான் நம்ம Shruti Haasan அப்படின்னு பைல்வான் இப்ப உலகநாயகன் ஃபேமிலியவே வம்பு இழுத்திருக்காரு. இந்த 3 பெண்கள் பத்தின முழு செய்திகள் என்ன அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம். சினிமாவில நடிகை ஓவியாவுக்கு அவங்க நினைச்ச அளவுக்கு பெரிய இடம் கிடைக்காத விரக்தியில தான் இப்ப அவங்க குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிட்டாங்க அப்படின்னு பிரபலமான மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. சமீபத்துல மது டம்ளரோட oviya வெளியிட்ட ஒரு போஸ்ட் தான் இந்த சர்ச்சைக்கு காரணமா அமைஞ்சிருக்கு. பெண்கள் குடிப்பது பத்தி பிரச்சனை கிடையாது, ஆனா விரக்தியின் காரணமா oviya இப்ப குடிச்சிருக்கிறதா பேசும் பொருளா மாறி இருக்கு அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. 2007வது வருஷம் மலையாளத்துல வெளியான கங்காரு படத்தின் மூலமா சினிமாவில அறிமுகமானாங்க oviya. அதுக்கப்புறமா களவாணி படம் மூலமா தமிழ் ரசிகர்கள் மத்தியில பிரபலமானாங்க. மன்மத நம்பு, முத்துக்கு முத்தாக, கலகலப்பு, மூடர் கூடம், மதயானை கூட்டம்னு வரிசையா பல வெற்றி படங்களை நடிச்ச இவங்க பிக் பாஸ் நிகழ்ச்சியில செம்ம ஃபேமஸ் ஆனாங்க. இவங்களுடைய கள்ளங்கபடம் இல்லாத அந்த உண்மைத்தன்மை எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இப்படி ஒரு போஸ்டர் வெளியிட்டு drinking is injurious to health அப்படிங்கக்கூடிய கேப்ஷனையும் கொடுத்திருக்காங்க. இது தொடர்பா ஏகப்பட்ட கமெண்ட்டுகள் குவிஞ்சிருந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில நடிகை சாவித்ரியின் குடிப்பழக்கம் அப்படின்னு ஒரு முறை ஒரு பத்திரிகையாளர் 2 பக்கத்துக்கு எழுதியிருந்த நிலைமையில நடிகையர் திலகம் அப்படின்னு பேர் வாங்கின சாவித்ரிய குடிப்பழக்கம் கொன்னுடுச்சு அப்படின்னும் இப்ப அதே மாதிரி ஓவியாவும் 24 மணி நேரமும் குடிச்சிட்டே இருக்காங்க, குடிக்கி அடிமையாயிட்டாங்க அப்படின்னு அந்த மூத்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு. ஆனா ஓவியாவோட மனசு ரொம்ப தங்கமான மனசு. ஏகப்பட்ட காதல் தோல்விகள், ஏகப்பட்ட ஏமாற்றங்கள், இது போக அவங்களுக்கான சினிமா வாய்ப்புகளை சில பேர் தட்டி பறிச்சுட்டாங்க. அந்த துயரத்துல இருந்து மீள முடியாம தான் அவங்க மதுவுக்கு அடிமையாயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி எஸ்.ஜே. சூர்யா டைரக்ஷன்ல அன்பி ஆருயிரே படத்தின் மூலமா தமிழ்ல அறிமுகமானவங்க தான் meera chopra. நிலான்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். இவங்களை பத்தின ஒரு ரூமரும் இப்போ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இந்த வருஷம் மார்ச் 12ஆம் தேதி தொழிலதிபர் ரக்ஷித் கெஜ்ரிவால் அப்படிங்கிறவரை இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்படியான சூழல்ல நடிகை மீரா சோப்ராவின் ஆபாச வீடியோ அப்படின்னு சோசியல் மீடியாவில பாலிவுட்ல இருந்து கோலிவுட் வரைக்கும் ஒரு வீடியோ ஷேர் ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோவை அவசர அவசரமா நீக்கவும் செஞ்சிருக்காங்க. சமீபத்துல தான் ஊர்வசி ரவுதாலாவின் குளியல் வீடியோ ஒண்ணு லீக் ஆச்சு. இத பத்தி விளக்கம் கொடுத்திருக்கக்கூடியவங்க ராஷ்மிகா மந்தனா மற்றும் சமந்தா சந்திச்சது மாதிரியே இதுவும் ஒரு போலி வீடியோ தான். நடிகைகளை வச்சு இது மாதிரி தத்ரூபமா பல மோசமான ஆபாச வீடியோக்கள் உருவாக்கப்பட்டு அது இணையத்துல உலவ விடப்பட்டிருக்கு அப்படிங்கிற அதிர்ச்சி தகவல்களும் வெளியாயிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. சினிமா நடிகரும் பத்திரிகையாளருமான பைல்வான் ரங்கநாதன் தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயுன்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் அந்த காலத்துல கமல் அவ்வளவு அழகா இருப்பாரு. பல பெண்கள் அவரை காதலிச்சாங்க. ஆனா வாணி கணபதியை அவரு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ஏதோ ஒரு மனஸ்தாபம் காரணமா 2 பேரும் விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சரிகாவை காதலிச்சு கல்யாணம் பண்ண கமலஹாசன் ஸ்ருதி அக்ஷரா பிறந்ததுக்கு அப்புறமா பிரிஞ்சாரு. மார்பக புற்றுநோயால பாதிக்கப்பட்ட கௌதமியோட சில காலம்னு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த கமலஹாசன் மாதிரியே ஸ்ருதியும் சினிமாவில அறிமுகமாக தனுஷ் கூட 3 படத்துல நடிச்சாங்க. அந்த படத்தை ஐஸ்வர்யா தான் இயக்கியிருந்தாங்க. அதுல முத்த காட்சிகள் எல்லாம் இருந்ததுனால ஸ்ருதி தனுஷ் ரெண்டு பேருமே எல்லை மீறி பழக தொடங்கினாங்க. இந்த விஷயம் ரஜினிக்கு தெரிய வர அவர் கமல் கிட்ட பேசி பிரச்சனையை முடிச்சு வச்சாராம். அதுக்கப்புறத்துல இருந்து ஸ்ருதி அண்ட் தனுஷ் நண்பர்களாவே இருப்போம் அப்படின்னு பேசி பிரிஞ்சுட்டாங்களா. அதை தொடர்ந்து வெளிநாட்டு நண்பர் ஒருத்தரோட காதல்ல இருக்கிறதா பகிரங்கமா அறிவிச்சிருந்தாங்க Shruti Haasan. இவங்களுக்கு சீக்கிரமாவே கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற அளவுக்கு செய்திகள் வெளியாயிட்டு இருந்துச்சு. அதை தொடர்ந்து மும்பைல சாந்தனு அப்படிங்கிற நண்பரோட அவங்க நெருங்கி பழகிறதாவும் சில விஷயங்கள் வெளியாச்சு. மனசளவுல ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுவே போதும் அப்படின்னு பல வருஷமா சாந்தனு கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தவங்க அவங்க அப்பா எப்படி திருமணம் தாண்டிய உறவுல இருந்தாரோ அதே மாதிரி மகளான ஸ்ருதிஹாசனும் திருமணம் தாண்டிய உறவுல பல பேரோட இருந்திருக்காங்க அப்படின்னு தன்னுடைய வீடியோல சொல்லியிருக்காரு பைல்வான். இதை பார்த்த பல பேரும் அவரை விளாசிட்டு வந்துட்டு இருக்காங்க.